தேர்தல் நெருங்கிச்சுல, சீட்டு கேட்டு ஒரே கூட்டம் என் ஆபீஸ்ல. சரி வை, அப்புறம் கூப்பிடுறேன். யாருங்க உள்ள வாங்க.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தலைவரே.
உட்காருங்க உட்காருங்க. சொல்லுமா, உங்க தொகுதியில உங்களுக்கு எதுக்காக நான் சீட்டு தரணும்?
தலைவரே, கட்சிக்காக நான் உழைப்பேன், அதுக்காக எனக்கு சீட் கொடுங்க தலைவரே.
என்ன சொல்றாங்க அவங்க?
தலைவரே, கட்சிக்காக உழைப்பேன்றாங்க, கண்டிப்பா நீங்க சீட் தரலாம் தலைவரே.
சரிம்மா, உன் தொகுதியில உன்னை எல்லாருக்கும் தெரியுமா?
தலைவரே, தொகுதியில எல்லாருக்கும் எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா? எப்படி உன்னை எல்லாருக்கும் நல்லா தெரியும்?
தலைவரே, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கேன், டைலரிங்லாம் வச்சு நடத்திட்டு இருக்கேன், அப்புறம் கல்யாணத்துக்கு பண்ட பாத்திரமும் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓ, இதெல்லாம் நடத்தின்னு இருக்கிறதால தொகுதியில உள்ள மக்கள்லாம் உன்னை நல்லா தெரியுன்ற.
ஆமா தலைவரே, அதான் உண்மை.
சரிம்மா, ஃப்ரீயா ஒண்ணு நீ பண்ணிடல, பணம் வாங்கியிருந்தானே அதெல்லாம் வாடகைக்கு விடுற.
தலைவரே, நீங்க சீட்டு கொடுத்த அடுத்த செகண்ட் ரேட் எல்லாம் குறைச்சு கொடுப்பேன் தலைவரே.
சரி, ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவ?
விலை ஏத்திடுவேன்,
விலையை ஏத்திருவியா? என்னயா இது?
ஆ இரு இருக்கு தலைவரே. உடனே விலையேற்றக்கூடாதுமா, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு ஏற்றணும். கரெக்டா தலைவரே?
ஷோ, அதப்ப வாங்கிட்ட கேட்டேன் பாரு.
ரேட் எல்லாம் குறைச்சிருவேன் தலைவரே. நான் ஜெயிச்சோன்னே ஒரு கோரிக்கை வைப்பேன் தலைவரே.
கோரிக்கை வைப்பியா? என்ன கோரிக்கை வைப்ப?
என் தொகுதியில யார் கல்யாணம் பண்ணாலும் பாத்திரம் எல்லாம் என்கிட்டதான் வாடகைக்கு வாங்கணும். என் தொகுதியில வீட்டுக்கு ஒருத்தர் டைலர் கிளாஸ் கத்துக்க என்கிட்ட வரணும்.
ஆஹ், இது மட்டும் தானா? இன்னும் வேற எதனா இருக்கா?
இருக்கு தலைவரே. எங்க ஊர்ல எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் என்கிட்ட தான் பியூட்டி பார்லருக்கு வரணும்.
ஓ, உனக்கு சீட்டு வேணும். யோ, உன் பொண்டாட்டி என்னயா சொல்ற?
ஐயோ தலைவரே, இந்த பஜார் ஏன் பொண்டாட்டி இல்ல தலைவரே?
என்னயா சொல்ற?
தலைவரே, இவர் என் புருஷனே இல்ல.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள வந்தீங்க?
அவங்கதான் உள்ள போக சொன்னாங்க. நான் வரும்போது இவர் பின்னாடியே வந்துட்டாரு.
இந்த அம்மா பின்னாடி நான் வந்துட்டேனா, இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுக்கின்னு அந்த பக்கமாக வரும்போது நான் வர முடியல. இந்த சந்தில் பூந்து வரத்துக்குள்ளே இந்த அம்மா உள்ளே வந்துட்டாங்க தலைவரே.
kothandam, அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒருத்தர் ஒருத்தரா தானே உள்ள வரணும். நீ ஏன் இப்போ வந்த?
தலைவரே, பெண்களுக்கு அந்த அம்மாவையும் ஆண்களுக்கு என்னையும் ஒன்றா தேர்வு பண்ணுறீங்கன்னு உள்ளே வந்தால் நீங்கள் என்னமோ என்னையும் அவளையும் ஒன்றா சேர்த்து பேசுகிறீங்க, நியாயமா தலைவரே?
யோ, மகளிருக்கு அந்த தொகுதியா, ஆண்களுக்கு இந்த தொகுதியா? அது எப்படியா ரெண்டு பேரும் ஒன்னாவும்?
பாருங்க தலைவரே, இது கூட தெரியாம இவர் சீட்டு கேக்குறாரு.
ம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு எல்லாம் தெரியும் பாரு.
தலைவரே, அப்ப என்ன சீட்டு குத்துருவீங்களா?
நாங்க பரிசீலனை பண்ணிட்டு சொல்றோம்.
சரிங்க தலைவரே.
நீ எங்கயா போற? ஐயோ, போ சொன்னது அந்த அம்மாவியா, நீ உட்காரியா?
வரேன் தலைவரே.
அங்க உட்காரியா? kothandam, அந்த அம்மா பாரு கதவு மூடாம போயிடுச்சு, கதவு மூட்டு உட்காரு.
உன் தொகுதியில நம்ம எவ்வளவு ஓட்டு வாங்குவோம்?
தலைவரே, அந்த தொகுதி மொத்த ஓட்டம் நமக்கு தான் தலைவரே.
ம் யோ, பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்த சொல்லியா? அந்த கட்சியில உள்ள உறுப்பினர்லாம் உன் தொகுதியில இல்லவே இல்லையா?
சாரி தலைவரே.
சரி, இதுக்கு முன்னாடி உன் தொகுதியில எவ்வளவு ஓட்டுல யார் ஜெயிச்சது?
ஆஹ் ஜெ ஜெயிச்சாங்க தலைவரே.
ஜெயிச்சாங்க, அது எனக்கும் தான் தெரியும். எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாங்க உனக்கு தெரியாதுல்ல?
ம்
சரி, உன் தொகுதிக்காக எவ்வளவு ரூபா நீ செலவு பண்ணுவ?
என் தொகுதியில ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி தலைவரே. ஒரு சில ஏரியாவுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாவே ஓட்டு போட்டுருவாங்க. சில இடத்துல ஆயிரம், சில இடத்துல ரெண்டாயிரம். அதை பார்த்து பண்ணிடுறேன் தலைவரே.
யோ, வாக்காளர்களுக்கு எவ்வளவு கொடுப்பேன்னு நான் கேட்கலையா?
ஆ
தேர்தல் பணிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவ அதை சொல்லு.
நிறைய பண்ணலாம்னு இருந்த தலைவரே. ஆனா அங்க அது எந்த செவருமே பர்மிஷன் தர மாட்டாங்க போஸ்டர் ஓட்டத்துக்கு. இருபத்தி நாலு செவரு நம்ம சொந்தக்காரன் இருக்கான், அங்க நம்ம ஒயிட் அடிச்சு பெயிண்ட்ல எழுதிடலாம். அந்த செலவு பார்த்துப்பேன். கொடி கட்டுறது கூட இப்பெல்லாம் கிராஸ் பண்ணி கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த செலவும் நம்ம பண்ண முடியாது. மற்ற எல்லா செலவும் பண்றோம் தலைவரே.
முக்கியமான செலவு அதுதான்யா. அதுவே பண்ணாம நீ வேற என்ன பண்ற போற? ஐயோ, சரி அதை விடு. எத்தனை முறை நீ ஜெயிலுக்கு போயிருக்க?
நான் தலைவரை எப்படி கேட்டீங்க? நான் ஜெயிலுக்குலாம் போனது இல்லை தலைவரே. பிட் பாக்கெட்டு திருடுறது, அடி தடியில இது மாதிரி எதுலையுமே நான் தலையில தலைவரே. என்ன நம்புங்க தலைவரே.
யோ, நம்ம கட்சி நடத்தின போராட்டத்துல கலந்துகிட்டு எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன்னு கேட்டா நீ நான் லிஸ்ட் எல்லாம் எடுக்கிற.
ஓ, அதை கேட்டீங்களா தலைவரே? இந்த மகளிர் பாதிப்புன்னு ஒரு நாள் போராட்டம் நடத்துறீங்க. அன்னைக்கு நான் ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருந்தேன். அப்புறம் வந்து கட்டண உயர்வுன்னு ஒண்ணு ஏத்துனாங்க அவங்க. அப்ப ஏத்தும் போது ஒரு போராட்டம் நடத்துறீங்க. அப்ப என் மச்சினிச்சிக்கு ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க, அதுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு ஒண்ணு வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு உண்ணாவிரதம் வந்துட்டு போராட்டத்துல எல்லாம் போனாங்க. அன்னைக்கு அப்பதான் நான் வெளியே கிளம்புனேன். அதுக்குள்ளே இவங்க புடிச்சின்னு போயிட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. அதனாலதான் தலைவரே அதெல்லாம் என் பேர் வரல.
அப்போ போராட்டத்துல கலந்துகிட்டு நீ உள்ள போனதே இல்ல.
இல்ல.
ஐயோ, சரி அது கூட.
ம்
எத்தனை விழா இது வரைக்கும் நீ கொண்டாடி இருக்க?
இது கேட்டீங்களே நியாயம் தலைவரே. என் பிறந்த நாள் விழாவும் கொண்டாடினேன், என் பொண்டாட்டி பிறந்த நாள் விழாவும் கொண்டாடினேன், என் குழந்தை பிறந்த நாள் விழாவும் கொண்டாடினேன், கல்யாண நாள் விழாவும் கொண்டாடினேன். இப்படி எல்லா விழாவும் விமர்சையா கொண்டாடுவேன் தலைவரே.
உன்னோட சொந்த விழாவை கேட்கலையா?
ஆ
கட்சி சார்பா உன் தொகுதியில என்னென்ன விழாலாம் எடுத்திருக்க அதை சொல்லியா?
அப்படின்னு என்ன தலைவரே?
அப்படின்னா என்னவாவா? யோ, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு எதனா டைலரிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கிறியா? இல்ல நலிந்தவர்களுக்கு எதனா ஒரு ஆட்டோ கிட்ட எடுத்து கொடுத்துருக்கியா? மாணவர் செல்வங்களுக்கு நோட்டு புத்தகம் எதனா கொடுத்துருக்கிறியா? பெண்மணிகளுக்கு புடவை, ஆண்களுக்கு வேட்டி சட்டை, இந்த மாதிரி எதனா எடுத்து கொடுத்துருக்கியா?
தலைவரே, யாருமே என் வீட்டாண்ட வந்து கேட்கல.
கேட்டிருந்தா செஞ்சிருப்பேன் தலைவரே. நீங்க சொல்ற மாதிரி கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் டெய்லரிங் மிஷின் கேட்கல, அத படிக்கிற பசங்க நோட்டு புத்தகம் என்கிட்ட கேட்கல, பெண்மணிகளுக்கு புடவை என்கிட்ட வந்து கேட்கல, வேட்டி சட்டை என்கிட்ட கேட்கல, நலிந்த ஒரு ஆட்டோ என்கிட்ட கேட்கல. கேட்காம கொடுத்தா என்ன சொல்லுவாங்க? இவன் கேட்காம புதுசா பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
உன்கிட்ட வந்து இந்த மாதிரி யாரும் கேட்க மாட்டாங்கயா.
அப்புறம்
நீயா போய் கட்சி சார்பா அந்த மாதிரி விழா எடுத்திருக்கியா?
நான் தலைவரே முன்னாடியே சொல்லி இதெல்லாம் நான் பண்ணிருப்பேன்ல, யாருமே சொல்ல தலைவரே.
உனக்கு சீட்டு வேணும்.
ம்
சரி, உனக்கு சீட்டு தராம நம்ம தொகுதியில வேற யாருக்குன்னா சீட்டு கொடுத்தா அவங்க கூட சேர்ந்து நீ வேலை செய்வியா?
ம் வேற யாருக்கோ கொடுத்து அவங்க கூட நான் வேலை பார்க்கறத விட எனக்கு கொடுத்தீங்கன்னா யாருமே இல்லாம நானே சுயமா கஷ்டப்பட்டு எப்படியாவது வேலை செஞ்சு ஜெயிச்சிருவேன்.
வேற யாருக்குன்னா சீட்டு கொடுத்தா சேர்ந்தோம் தோற வேலை பார்க்க மாட்டீங்க. சரி, நம்ம ஆப்போசிட் கட்சி அந்த தொகுதியில என்னவெல்லாம் வேலை செஞ்சிருக்கு அதாவது தெரியுமா உனக்கு?
தெரியும் தலைவரே. அங்க வந்து பார்க்கெல்லாம் பராமரிச்சு பண்ணாங்க, பள்ளியில மாணவர்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்தாங்க, சுகாதார மையம் சரியா இயங்குதான்னு பார்த்தாங்க, பேருந்து வசதி அப்பப்போ கரெக்ட் டைமுக்கு வருதான்னு நோட் பண்ணாங்க, உடற்பயிற்சி கூடம் வச்சிருக்காங்க, விளையாட்டு திடல் அமைச்சிருக்காங்க, பூங்கா ஒண்ணு, அதாவது சிறியவர்கள் பெரியவர்கள் மாலையில ஓடுவதுக்கு காலையில ஓடுறதுக்கு பூங்கா பராமரிப்பும் பண்ணாங்க. இப்படி எல்லாமே பண்ணிருக்காங்க தலைவரே.
ஆஹ் அப்ப நம்ம கட்சி அந்த தொகுதிக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கு அது சொல்லு.
நம்ம கட்சியா தலைவரே? அதான் அவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களே, நம்ம பண்றதுக்கு என்ன இருக்கு? நம்ம ஒண்ணுமே பண்ணலையா
ஏய், இந்த போஸ்டர் அடிச்சு போய் வெளில ஒட்டுறியா?
தலைவரே? அப்படி போஸ்டர் வச்சு ஓட்டினா அவங்களுக்கு தானே ஓட்டு விழும், நமக்கு விழாத.
யோ, நீ நிக்க போற தொகுதியை பத்தி எதுவுமே தெரியாத இப்ப வந்திருக்கிய, உனக்கெல்லாம் நான் சீட் தரணுமா? உனக்கு எங்கேயாவது கொஞ்சம் மனசாட்சி இருக்கா?
தலைவரே என்ன கேட்டீங்க? மனசாட்சி இருக்கான்னு. உங்களுக்கு மனசாட்சி இருக்கா தலைவரே? எங்களை மாதிரி ஆளுங்களை தேர்ந்தெடுக்கும் போது என்ன கேட்கணும்? மக்களுக்கு என்ன தேவைப்படுது, நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, நம்ம என்ன சொன்னோம், என்ன செய்யல, அந்த கட்சி என்ன சொல்லிச்சு, என்ன செய்யல, என்ன செஞ்சா மக்களுக்கு நல்லது நடக்கும், அப்படி நம்ம செய்ய முடியுமா, உன் தொகுதியில அது மாதிரி பிரச்சனை இருக்கா, எத்தனை பசங்களுக்கு வேலை இல்லாம இருக்கு, எத்தனை பசங்க படிக்காம இருக்காங்க, எத்தனை பசங்க அங்க ஊதாரித்தனமா இருக்காங்க, எந்த இடத்துல தப்பு நடக்குது, ஸ்டேஷன் ஒழுங்கா இயங்குதா, மின்சாரம் ஒழுங்கா வருதா, ரேஷன்ல ஒழுங்கா தராங்களா, இப்படி எல்லாம் கேட்காம நான் எவ்வளவு செலவு பண்ணுவேன், கட்சி எப்படி வளர்ப்பேன், எப்படி முடியும், இதை வச்சு தேர்ந்தெடுக்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? நீங்க மனசாட்சி இருந்தா வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த தொகுதி பிரச்சனை என்ன, அங்க கல்வித்தரம் எப்படி இருக்கு, வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு தேவைப்படுது, அங்க இருக்கிறவங்க ஆரோக்கியமா இருக்காங்களா, சுகாதார வசதி இருக்கா, மக்கள் மேம்பாடு இருக்கா, தொழில் வளர்ச்சி இருக்கா, அங்க வேற ஏதாவது பண்ண வேண்டி இருக்கா, அதை கேளுங்க. அதை வச்சு தேர்தல் வேட்பாளருக்கு யாருக்கு டிக்கெட்டுக்கு தரலான்றத நீங்க முடிவு பண்ணுங்க. பணம் பலமும் வெறும் போராட்டத்துக்கு போனாங்களா, கட்சியில எத்தனை வருஷம் இருந்தாங்க, என்ன மாதிரிலாம் பண்ணுவாங்க, இதையே குறிக்கோளா கேட்காதீங்க. எப்ப நீங்க அது கேட்கிறீங்களோ அப்பதான் மக்கள்கிட்ட உங்க செல்வாக்கு வளரும், மக்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்க ஓட்டு கேட்காமயே மக்கள் உங்களுக்கு மட்டுமே ஓட்டு போடுவாங்க. அத பண்ணுங்க தலைவரே. என்னமோ கேட்க வந்துட்டீங்க, நானும் சீட்டு கேட்க வரல, என்னதான் கேள்வி கேட்குறீங்க பாக்கிறதுக்காக தான் உள்ள வந்தேன். அந்த அம்மா மாதிரி ஆளுங்க தான் உங்களுக்கு கரெக்டு.